Welcome to KALEES KITCHEN. பொரியல் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு 1.5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் 1.5 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு செவந்ததும் 1 டீஸ்பூன் சீரகம் போட்டு பொரிய விடலாம். சீரகம் பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 10 சின்ன வெங்காயம், கட் பண்ணி வச்ச 2 வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விடலாம். வெங்காயம் பொன்னிறமாக மாறணும், அது வரைக்கும் கிளறி விடுவோம். வெங்காயம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இந்த டைமில் தோல் சீவி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு பெரட்டி விடலாம். பெரட்டி விட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வேக விடலாம். ஓப்பன் பண்ணி ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா கிளறி விட்டு மூடி போட்டு 2 நிமிஷம் வேக விடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. இனி மூடி போட வேணாம், ஓப்பன்லேயே வச்சு பரட்டி பரட்டி விடுங்க. இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுலேருந்து விட்ட தண்ணியிலேயே வெந்து வந்துருச்சு. நம்ம எதுவும் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்கலை. இப்போ இதில் போடுறதுக்கு ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். புழுங்கல் அரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். அதை இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிரட்டி விடலாம். இதில் இந்த அரிசி பரிமா பொடியை போட்ட உடனே இருந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவி இறக்கணுன்னா சூப்பரான சுவையான பீக்கங்காய் பொரியல் ரெடி ஆயிருங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பொரியல் செஞ்சு முடித்த உடனே இந்த மண் பாத்திரத்துலேருந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. இதே பாத்திரத்தில் இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட்டு மாறுறது மாதிரி இருந்துச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.